சாப்பிட்டு நாக்கை சுழட்டிக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டியாடி பட்டுட்டி? தங்கப்பிள்ள, என்னடா வேட்டையாடுற மூட்டில் உட்காந்துருக்குற? சாப்பிட்டே இல்லை. எங்கே அந்த லேடிக்கு இது பார்க்கத்தாட்டு இருக்குது. எங்கே பாருங்க, பயந்துக்கிட்டு பார்க்குறான். தங்கப்பிள்ள சாப்பிட்டேன்னா கிளம்புடி, உங்கள் அண்ணங்க யாரை வந்தாலும் வந்துடுவியான். அந்த லேடி பாவம் வேணும்னு அந்த லேடி ஏதோ பார்க்க மாட்டிருக்காங்க பாருங்க, எப்படி பயந்துட்டு உட்காந்துருக்காங்க. அங்கே மேலேயே பார்ப்பான் பாருங்களேன். தங்கப்பிள்ள பயப்படாத, பூரி விட்டுரு சரியா? இல்லாட்டி நீ அந்த வழியே வராத. இந்த பக்கம் வழி இருக்கா இல்லையா? ஆ, அங்கிட்டு வழியா வா சரியா? நீ ஏன் அந்த வழியாக வர? தங்கப்பிள்ள பாருங்க, புள்ள பயந்த மாதிரியே இருக்கும். அழகி வெள்ளை ஏ ஜோன் பப்படி மண்டையா, ஜோன் பப்படி குட்டி, பயப்படக்கூடாதுடி, நீ தைரியமானவன் தானே? ஆ, அழகிடி அழகுடி மயில் பால்கோவா குட்டி.